கேன்சல் பண்ணோம்.
இல்லை, அவங்க மனு கொடுத்துருக்காங்க, சப்மிஷன் தப்பாக இருக்குதுன்னு கேன்சல் பண்ணிட்டு அதை நான் ஃபைல் ஏஜே ஃபைல் எடுத்து பார்த்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்க நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஆ சொல்லுங்க.
இப்ப எனக்கு தேவை. நம்ம ஆஃபீஸ்ல யார் பதில் கொடுத்தாங்க அது சொல்லு.
இல்லை, உங்களுக்கு காப்பி வச்சிருக்காங்க.
ஏன் அந்த காப்பி அந்த காப்பி கொடுங்க.
அவங்ககிட்ட வாங்கி.
நீங்க அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நான் அதுக்கு தான் இவங்களுக்கு சம்மன் கையெழுத்து போட்டதுக்கே காரணம்.
இல்லை, காலையிலேருந்து நான்
இவங்க ரொம்ப நாள் கோரிக்கைன்றதுனால தான் அழைக்க சொன்னேன்.
இல்லை, ஈவினிங் வரையும் அங்கே தான். ஃபஸ்ட்டு ஒரு டைம் போயிட்டோம். மறுபடியும் ஈவினிங் அழைச்சிட்டு மிஷின் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பாயிண்ட் மறுபடியும் போனால் அவங்க ஒரே ஒரு முறை அது வரையும் போய் பாயிண்ட் வச்சுட்டு வரோம்.
ம்.
நீங்கள் கூட வந்து இல்லை மேடம்.
ஏய், நான் அதுக்கப்புறம் உனக்கு பேச கூப்பிட்டு என்ன ஸ்டேஜ்னு கேட்டோமா? கேட்டுட்டு தானே அப்புறம் வந்தோம் அந்த பாளையம்புதூருக்கு.
இவங்க ஒரு ஸ்டேஜில் வந்து எஸ்ஐ சார் பேசி அவங்க வந்து எந்த பக்கம் ரோடுன்னு ஒரு டைம் போய் பார்த்துட்டு சமாதானமாக பேசுற மாதிரி தான் மேடம் இருந்துச்சு.
ம்.
கடைசியில் அவங்களுக்குள்ள ஒத்து வரலையா சார். நாலு அடி ஆறு அடி ஒரு இடத்துல இருக்குது, நாலு அடி ஒரு இடத்துல இருக்குது.
அந்த டாக்குமெண்ட் எங்க? டாக்குமெண்ட்
இல்லை, அவங்களுக்கு டாக்குமெண்ட்டு செக் பண்ணிட்டு தான் மேடம் இந்த மீன் போட்டு.
இல்ல, எத்தனை அடின்னு ஏதாவது அகலம் நீளம் போட்டுருக்காங்களா?
மேடம், ஒண்ணும் இல்லைங்க மேடம். அவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நிலத்தை பூரா அவங்களுக்கு அளந்து விட்டு மீதி இருந்தா எங்களுக்கு கொடுங்க, இல்லை வேணாம், வேற எதுவுமே
அவங்களுக்கு என்ன பண்ண இருக்கு? அந்த அப்ஜெக்ஷன் சொல்றதுக்கு டாக்குமெண்ட் இருக்கா? சரி, அவர் சொல்ற மாதிரி அந்த மாதிரி செய்யலாமே.
அளந்து விட்டு மீதி இருந்தா கொடுங்க, எங்களுக்கு தேவையில்லை, இல்லை வழி கூட தேவையில்லை எங்களுக்கு. அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு- ஒரே ஒரு துளி கூட வேண்டாம்.
நம்ம வீட்டில் இல்லை, இப்போ பக்கத்தில் பத்து கிலோமீட்டர் இருக்குது. விஓக்கு தெரியும், போய் வாங்கிட்டு சொல்லுங்க. நம்ம அதுக்கு எல்லாம் முடியாது. நம்ம வந்து அந்த மாதிரி. அப்படி விஓக்கு வந்து குறிப்பிட்ட தெரியும், விஓக்கு தெரியும். அவங்க மீன் விழுக்கிறாங்க, அவங்க போன் நம்பர் வாங்கிக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன நம்பரை போய் அவன் அவன் ஒதுக்குற வேலை போய்க்குது. ஆ உட்கா அவங்க ஆமாம், நாமளும் தேவையே கிடையாது. நாம் போய் பாப்பரை தள்ளுவோம், மனுவை தள்ளுவாங்க. நம்ம நம்பர் கொடுத்து உட்காந்து உட்காந்து பேசிக்குவாங்க. நாம் தாரி நடக்கும் இங்கேயும் இங்கேயும்.
அவங்க நிலம் எங்களுக்கு ஒரே ஒரு அடி கூட வேண்டாம் மேடம். அவங்களுக்கு போக மீதி இருக்கிறது காலேஜ் விட்டுருக்காங்க. அந்த நிலத்தை எங்களுக்கு வந்து எடுத்துக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நாங்கள் நடந்து போய்க்கிறோம். எங்களுக்கு ரோடு கூட வேண்டாம்.
எஸ்ஐ ஏப்பா எந்த
இப்போ எல்லா கல்லும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பின்னாடி சுற்றி பார்த்துட்டு அளவில் எடுத்து போயிருக்காங்க.
எஸ்ஐ மட்டும் எங்க இருக்காருன்னு கேளு.
சேவ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இப்போ அது வேலை முடியல.
எஸ்ஐ எங்க இருக்காருன்னு கேளு. நான் அவரை வர சொல்லி நாமளே ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.